இஸ்லாத்துல ஒரு ஆண் எத்தனை பெண்ணை வேணுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஒரு பெண் எத்தனை ஆணை வேணுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படிங்கிறதுக்கு நீங்க சில இது சொல்லணும்.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், இப்போ ஆண்கள் வந்து எவ்வளோ திருமணம் வேண்டாலும் பண்ணலாம் அப்படின்னு இஸ்லாத்தில் இருக்கிறது, பெண்கள் எவ்வளோ திருமணம் வேண்டாலும் பண்ணலாம்னு இருக்குதான்னு கேட்குறாங்க. இந்த எவ்வளோ திருமணங்கிற பல திருமணம் இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாத்தின் மேட்ரு மட்டும் கிடையாது. நம்ம விளங்கிக்கணும். அது என்னங்கிற காரணத்தை விளங்கிக்கிறோம். எல்லா மதத்தினுடைய புனிதர்களும் பல திருமணங்கள் செய்திருக்கிறார்கள், எல்லா மதத்திலையும். இப்போ வந்து உதாரணமாக நம்ம இந்து மதத்தை புண்படுத்துவதற்கு தகவலுக்கு தான் இந்து மதத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், அவர் முருகன் இருக்கிறாரு, அவர் வந்து வள்ளி தெய்வானைன்ற ரெண்டு மனைவி இருந்ததாக நம்ம ஒத்துக்கிட்டு கடவுள் என்று ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் கடவுள் என்றும் சொல்லிக் கொள்றோம். ஆனால் அவர் இரு மனைவியோடு அவர் இருந்தார் என்பதை நம்ம சொல்லிக் கொள்றோம். அது மாதிரி கிருஷ்ணர் எடுத்துக்கிட்டே, அவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான ஆளுங்க. கிருஷ்ணர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் பாமா ருக்மணி அப்படின்னு அவங்க ரெண்டு மனைவியோடு இருந்தாங்க என்றெல்லாம் சொல்லி ராதை அது நிறையெல்லாம் சொல்றாங்க. இப்படிலாம் இருந்ததாகவெல்லாம் சொல்றாங்க. அப்படி இருந்தாங்க என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் நன்மக்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறோம். அப்படி செஞ்சதுனால எப்படி பண்ணிட்டோம் மகா கெட்டவன் நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம். இரு மனைவியோட வாழ்ந்தார் என்று நம்பிக்கொண்டு அவர் தெய்வம் என்று நம்ம நம்புகிறோம். இரு மனைவியோட வாழ்ந்தான் இவரை பற்றி நம்பிக்கொண்டே நம்ம செய்கிறோம். இப்படி எல்லாருமே பெரிய பெரிய மகாராஜாக்கள்ல தெய்வாம்சம் ராமரை தவிர, ராமர் என்கிற ஒரு கடவுளா இந்துக்கள் கொண்டாடுவதை தவிர மற்ற யாரை எடுத்துக்கொண்டாலும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நிறைய மனைவிமார்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. அப்ப இஸ்லாம் மேட்ரு மட்டும் இல்லை, அதுக்காக சொல்ல வர்றேன். அது மாதிரி கிறிஸ்துவர்களை எடுத்துக்கிட்டீர்களே ஆனால் அவங்க நம்பிக்கைப்படி இயேசு கல்யாணமே பண்ணலை, அவர் ஒண்ணு கூட பண்ணலை, அதை விட்டுருங்க. ஆனால் அதுல பைபிள்ல சொல்லப்படக்கூடிய நன்மக்கள், இவர் தாவீது ராஜாவுடைய வம்சத்துல வந்தவர்னு சொல்லுவாங்க. தாவீது ராஜாவுக்கு எத்தனை மனைவின்னு பைபிள் எடுத்து பாருங்க, அவ்வளவு மனைவியோட அவர் வாழ்ந்திருக்கிறாரு. சாலமோன் அப்படி வாழ்ந்திருக்கிறாரு, ஆபிரகாம் அப்படி வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி எல்லா நன்மக்களை எடுத்து பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அனைவருமே பல மனைவியோட வாழ்ந்தாங்கன்னு தான் இருக்கிறது. வாழ்ந்ததுனால கெட்டவங்கன்னு சொல்றாங்கன்னா இல்ல, வாழ்ந்த மகாய்க்கவன் அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் நன்மக்கள், தீர்க்க தரிசிகள், மகான்கள். அப்ப பல மனைவியோட வாழ்ந்ததாக சொல்லப்பட்டு கொண்டு அவர்களை மகான்கள் என்றும் நம்ம சொல்வோமேயானால் அது நம்மளை பாதிக்கலன்னு அர்த்தம். ஒன்று திட்டவாது செய்யணும், அதை மறுக்கிறது செய்யணும், நீங்க கேடு கட்டவங்க விடக்கூடாது அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க அந்த கிறிஸ்தவ மக்கள்ல உள்ளவங்க யாரெல்லாம் பலதாரம் பண்ணாங்களோ அதெல்லாம் அவங்க நல்லவங்கன்னு ஒத்துக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள் ஒத்துக்கிறாங்க, நன்மக்கள்னு ஒத்துக்கிறாங்க. இந்துக்கள்ல யாரெல்லாம் அது மாதிரி செஞ்சிருக்காங்க அவங்களையும் திட்ட மாட்டேங்கிறாங்க, அவங்கள தான் கடவுளுங்கிறாங்க, கும்பிடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க, நன்மக்கள்னு ஒத்துக்கிறாங்கும் போது அப்ப இந்த கான்செப்ட் எல்லாரும் உள்ளத்துலையும் இருக்கு. குறை சொல்ற மாதிரி மனநிலை யாருமே இல்லை. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வோம்னு கேட்டா, நாம வந்து ரெண்டு நிலையை மேற்கொள்ள மாட்டோம், என்ன இருக்க போட்டு உடைச்சிருவோம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆண்களுக்கு வந்து ஒன்றுக்கு மேல 4 வரைக்கும் லிமிட் பண்றதுக்கு அனுமதி இருக்கிறது. பர்மிஷன் கட்டாயம் கிடையாது. அது யாரும் செய்யறதும் கிடையாது. முஸ்லீம்கள்ல பலதாரத்தை திருமணம் பண்ணவங்கள முஸ்லீம் தலைவர்கள் எடுத்து பாருங்க, யாருக்கும் 2 பொண்டாட்டி கிடையாது. முஸ்லீம் இயக்கங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச என்ன தலைவர்னா எடுத்து பாருங்க, எல்லாம் ஒரு மனைவியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இந்த ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு மனைவியை திருமணம் செய்தால் முதல் மனைவி பாதிக்க, அதான மேட்ரு.
திருமணம் செய்தால்
ஒரு மனைவி ஒருத்தனுக்கு இருக்கிறா, அவள் வச்சுக்கிட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்றான், அதனால இந்த
முதல் மனைவி பாதிக்கப்படுகிறாள் என்கிற அடிப்படையில் தான் இதை வந்து நம்ம விமர்சிக்க முடியும். அப்படி விமர்சிச்சோமையானால் நம்ம என்ன செய்யணும்? ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் சொல்லக்கூடாது. கல்யாணம் பண்ணக்கூடாது, வப்பாட்டியும் வச்சுக்கிற கூடாது, விபச்சாரமும் பண்ணக்கூடாது, அது எல்லாம் குற்றம் அப்படி சொல்லணுமா இல்லையா? நம்ம நாட்டில் என்ன இருக்குன்னு கேட்டா, முஸ்லீம்கள் பல திருமணம் செய்யலாமா? சரி, முஸ்லீம் அல்லாதவங்க திருமணம்னு செஞ்சிடக்கூடாது, வச்சுக்கலாம். அது குற்றமான குற்றம் இல்லை. கல்யாணம் பண்ணாம மனைவின்னு ஒருத்தர் இருக்கும் பொழுது மனைவி இல்லாம 50 பொம்பளைய ஒருத்தன் வைத்துக் கொண்டிருந்தால் இந்த நாட்டில் குற்றமா? சட்டத்தை தண்டிக்க வழக்கு போட முடியுமா? ஒரு அரசு ஊழியர் மனைவி வைத்திருக்கும் பொழுது இன்னொருத்தி வப்பாட்டி வச்சிருக்காரு, வேலை போகுமா? போவாது. கல்யாணம் பண்ணா போயிடும். அந்த மனைவி இல்லாம மனைவின்னு சொல்லி அந்த சப்தபதி சடங்கெல்லாம் செய்து அம்மி மிதிச்சு அருந்ததெல்லாம் வார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னு வைங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணினால் உனக்கு அரசு வேலை போயிடுச்சும்பாங்க. கல்யாணம் பண்ணாம சும்மா வச்சுக்கிட்டு சேர்த்துக்கிறதுன்னு சொன்னா அது ஓகேங்கிறீங்களே, அது எல்லாருக்கும் அது இருக்கு, நாட்டில் இருக்கத்தானே செய்கிறது. அப்ப அது இந்த பெண்ணை ஏன் பாதிக்கல? அதை யோசிச்சு பார்க்கணும். அரசியல் நீங்க நினைக்க கூடாது, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. இப்ப நம்ம நாட்டில் பல தடவை முதலமைச்சராக கலைஞர் இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அவர் எத்தனை பெண்ணோட இருக்கிறாரு? அவர் முஸ்லீம் இல்லை, அவர் முஸ்லீம் கிடையாது. ஒரு மனைவிங்கிறார், ஒரு துணைவிங்கிறாரு. அது அனுமதி இருக்கா இல்லையா? இப்ப முஸ்லீமுங்க மட்டும்தாங்கிறீங்களே, இது என்ன பதிவு? இரு பெண்ணோட வாழ்வது என்பது கல்யாணம் பண்ணல, ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு மனைவிங்கிறீங்க, கல்யாணம் பண்ணாம சேர்த்துக்கிட்டது துணைவிங்கிறீங்க. நான் அரசியலுக்காக சொல்லவில்லை, எல்லா கட்சியிலும் இப்படி இருக்கிறார்கள். அது எப்படி இது சரியா வந்துச்சு? இப்ப முஸ்லீமுக்கு மட்டும் அனுமதினா அவர் எப்படி முதலமைச்சர் ஆக முடிஞ்சு? இன்னைக்கு மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்காரு, அவர் எப்படி இரு மனைவியோட இருந்துகிட்டு மந்திரியா இருக்கிறாரு? இரு மனைவியோட இருக்கிறாரு, தேர்தலில் போட்டியிடுறாரு, எம்பியா தேர்ந்தெடுக்கப்படுறாரு, ஸ்டில் இப்ப வந்து மந்திரியா இருக்காரு. இன்னைக்கு மந்திரியா இருக்கார், மத்திய அமைச்சர்ல மந்திரியா இருக்கிறார். அப்ப ரெண்டு மனைவி போட பெரிய குற்றமாக இருக்குமேயானால், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு குற்றமாக இருக்குமேயானால் அவர் எம்பியை போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லணும்ல, கைது பண்ணணும்ல, வழக்கு பதிவு பண்ணணும்ல, கேஸ் நடத்தணும்ல. இல்ல. அப்ப என்னன்னு கேட்டா, திருநாவுக்கரசு இருந்தாரு, இருக்காரு, இப்போ இருக்காரு, முந்தி கப்பல் போக்குவரத்து மந்திரியா இருந்தாரு, பல கட்சி அதிமுக இருந்தாரு, திமுகவுக்கு போனாரு, அப்புறம் காங்கிரஸ்ல இப்ப இருக்காருன்னு நினைக்கிறேன், இப்படி பல கட்சியில இருந்தாரு. அவர் எத்தனை மனைவி?
சபாநாயகர் காளிமுத்து இருந்தார், அவர் எத்தனை? பட்டியல் போய்கிட்டு இருங்க அது பாட்டுக்கு. அதாவது ஒரு பல பெண்களோட வாழ்றாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அடே இப்படி செய்யறதா இருந்தா பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வாழ். ஒருத்தியோட வாழ்ற ஒருத்தியை தவிர இன்னொருத்தி நீ போறேன்னு சொன்னா அவளோட இன்பம் அனுபவிக்கிறீங்களா? அவளுக்கு மனைவி தானே, மனைவி அந்தஸ்தை கொடு. இதுதான் இஸ்லாம் வித்தியாசம். நீ வந்து போன்னு சொல்லி விரட்டல, எல்லாம் நாலு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லல. ஒரு மனைவியோட வாழ்க்கை நடத்து. அது இல்லாம உன் மனைவியை அந்த இல்லறத்துக்கு தகுதியற்ற நிலையில இருந்து உனக்கு தேவையாக இருந்து அப்படி போறதா இருந்தா சின்ன வீடு வைக்காத. அப்ப விபச்சாரம் பண்ண விபச்சாரத்துக்கு தடை இருக்கு அந்த நாட்டுல. ஒருத்தன் மனைவியோட இருக்காங்க, ஒரு போயிட்டு ஒவ்வொரு சிவப்பு உலக பகுதியா போய் ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளைகிட்ட போயிட்டு வர்றோம். அது குற்றமானு கேளுங்களேன். இல்லையே, விரும்பி செஞ்ச குற்றம் கிடையாது நம்ம நாட்டுல. ஒரு ஆணு பெண்ணு விரும்பி விபச்சாரம் பண்ணா கேஸ் போட முடியாது. அப்ப என்னத்துக்கு பெண்ணு மனைவி தானே பாதிக்கப்படுதுங்கிறீங்க, இப்ப பாதிக்கப்பட மாட்டாள? மனைவின்னு ஒருத்தியை வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளைகிட்ட போய் எய்ட்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பொம்பளை கொடுக்குறான், அது ஓகே, அதை தடுக்க மாட்டேங்கிறீங்க. பப்பாட்டி வச்சு இன்னும் சொல்ல போனா நீதிமன்றங்கள்ல என் கணவர் நான் இருக்கும் பொழுது இன்னொரு கல்யாணம் பண்ணி விட்டான்னு கேஸ் போடுறாங்க பெண்கள். முதல் கணவனால் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார் என்று உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றங்களிலும் கேஸ் கொடுக்கப்பட்டு அதுல தீர்ப்பளிக்கிறாங்க. நீதிபதி என்ன தீர்ப்பளிக்கிறாரு? நீங்க அவர் வாழ்றாரு, கல்யாணம் பண்ணினார் என்பதற்கு சப்தபதி சடங்கு நடந்ததுக்கு ஆதாரத்தை நீ காட்டவில்லை, அதனால் ஒரு மனைவியாக ஆகவில்லை, அவர் குற்றம் செய்யவில்லை தீர்ப்பளிக்கிறாங்க. இந்த சப்தபதின்ற சடங்கு விட்டாங்களாம். அப்ப கல்யாணம் பண்ணும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு சப்தபதியை விட்டுட்டீங்கன்னு சொன்னா சட்டப்படி குற்றம் இல்லை. இப்படித்தானே நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. நீதிமன்றங்கள் பார்வையில் பலதாரமணம்னு புஸ்தகம் போட்டிருக்கிறோம் பாருங்க. இஸ்லாம் பெண்கள் உரிமை பறிக்கதான்னு புஸ்தகம் போட்டு உங்களுக்கு தருவாங்க. அப்ப என்ன பிரச்சனை? அப்ப பலதார மணத்தை பொறுத்து இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு ஆண் வந்து சில நேரங்களில் சபலப்படக்கூடியவனாக இருக்கிறான். மனைவி வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆண் பெண்கள் வந்து அந்த இல்லற இன்பத்தை விரும்பாதவங்கள ஆயிருவாங்க. இவனுக்கு 90 வயசுனாலும் தேவைப்படுறவனா இருப்பான். எல்லாரும் இல்லை, சில பேர் ஆண்களை பொறுத்த வரைக்கும் 90 ஆனாலும் இவனுக்கு அந்த மாதிரி தேவை உள்ளவங்களா இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 45 50 வந்தோடனே அவங்க புள்ள விட்டு அப்படி அப்படி போய் வேற மாதிரி போயிடுவாங்க. அந்த ஆசை இருந்தா கூட அந்த மருமகள் எல்லாம் வந்த பிறகு எப்படி அப்படின்னு ஒரு கூச்சப்பட்டுட்டு ஒதுங்குவாங்களா? அப்ப இவன் சிலிப்பாகி போயிடுறான். அந்த மாதிரியான சில நிலைமைகள்லாம் இருக்கிறது. சில குடும்பங்களில் ஒருத்தன் தேவைப்பட்டு போறான். அப்படி பண்ண இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஓப்பன் டிக்ளேர் பண்ணி பண்ணும். அப்ப குறைஞ்சிரும். கல்யாணம் பண்ணித்தான் நீ வாழணும்னு சொன்னீங்கன்னா 1000 பேர்ட்ட போக மாட்டான். அப்படியே கல்யாணம் பண்ணா சுமக்கணும், சொத்துல பங்கு கொடுக்கணும், அந்த பிள்ளை நம்ம பிள்ளை ஆக்கணும், அம்மாடி இது வேணாம். கல்யாணம் பண்ணாம எப்படி வேணாலும் போய்க்கலாம்னு சொன்னா எப்படி வேணாலும் போய்க்கிறோம், லிமிட் கிடையாது, சுமக்க வேண்டியது இல்லை, போகும்போது காசு கொடுத்து வந்துட வேண்டியது. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இருக்கும் பொழுது எது நல்லது? இன்னும் சொல்ல போனா இப்ப பாருங்களேன், ஒருத்தன் சின்ன வீடு வச்சுட்டான். சின்ன வீடு வச்சுட்டு ஒரு கோர்ட்ல வர்ற கேஸை பாருங்க. முஸ்லீம்களுக்கு பலதாரமான இருக்குது, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு பலதாரமான இல்லை, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கறாங்கல்ல. ஒரு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை பாருங்க. என்ன தீர்ப்புன்னா, ஒருத்தன் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். முதல் மனைவி பட்டிக்காடு, ரெண்டாவது மனைவி படிச்சவ. ஆனா முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கல, சின்ன வீடு செட்டப். இவன் செத்து போயிட்டான். செத்து போனவன அரசு வேலை கொடுக்கணும் கேட்கறாங்க. அரசு வேலை பட்டிக்காடு கிடைக்காது, படிச்சாதான் கிடைக்கும். இவ ரெண்டாவது வப்பாட்டி இருக்காள்ல, அவ படிச்சிருக்கிறா, அவ எனக்கு அந்த வேலையை தரணும்னு கேஸ் போடுறான். கோர்ட்டு சொல்லுது கொடுக்கலாம், சின்ன வீடா இருந்தா கொடுக்கலாம், அவர் மனைவி தானங்குது. அப்ப உனக்கு தானே இருக்கு, எங்களை மட்டும் சொல்றீங்க? இல்லைன்னு சொல்லணும். கோர்ட்டு என்ன சொல்லணும்? ரெண்டாவது கிடையவே கிடையாதுன்னு சொல்லணும். ரெண்டாவது பொண்டாட்டி சின்ன வீடு செட்டப்னு தெரியுது, செட்டப்பா இருந்தாலும் அந்த புருஷனுடைய கருணை அடிப்படையில் கொடுக்கிற வேலையை இந்த ரெண்டாவது செட்டப் கொடுன்னு சொல்லுது கோர்ட்டு. அப்ப மனைவி தானே சொல்லுது கோர்ட்டு. அதாவது வப்பாட்டியை வச்சுக்கிட்டாலும் மனைவின்னு சொல்லுது இல்லைங்க. அப்ப என்ன இஸ்லாத்துல எப்படி இது கேள்வி கேட்பீங்க? அது மாத்திரம் இல்லாம நம்ம நாட்டுல தேசிய மகளிர் கமிஷன் வச்சிருக்கிறாங்க. பெண்கள் உரிமைக்குன்னே பாடுபடுற கமிஷன், அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பவர்ஃபுல்லான அதிகாரம் உள்ள ஒரு கமிஷன். பெண்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்துனா ரோட்ல இறங்கி போராடவும் செய்வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயே கூப்பிட விட்டு விசாரிப்பாங்க, கேஸ் போடுற அளவுக்கு உள்ள கமிஷன், பவர்ஃபுல்லான கமிஷன். அவங்க இப்ப அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, ஆண்கள் வந்து மனைவி அல்லாத பெண்களை செட்டப் செய்து கொண்டு அவங்களை தெருவில் விட்டு விடுகிறார்கள், அவங்களுக்கு மனைவியுடைய உரிமையை கொடுக்க வேண்டும். அதுதானே நாங்கள் சொல்றோம். நீ இப்ப கமிஷன்ல இப்ப அறிக்கை பரிந்துரை கொடுத்துரு, எப்படி சின்ன வீடு வப்பாட்டிலாம் வச்சுக்கிறானே, வப்பாட்டிலாம் பொண்டாட்டி ஆக்கு. யாரு கேட்கிறா? மகளிர் கமிஷன், தேசிய மகளிர் கமிஷன் கேக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இன்னொரு பெண்ணோட சந்தோஷமா அனுபவித்தால் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அனுபவி, நீ பாட்டு போற போக்கில் செஞ்சா என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு சொல்லி தேசிய மகளிர் கமிஷன் சொல்றதை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஆண்கள் அப்படி தவறா போவார்களே ஆனால், நீ ஊர் ஊரா போய் விபச்சாரம் பண்ணி தெரியாதப்பா, நீ ரெண்டு சின்ன வீடு பண்ணி அந்த பெண்ணை தெருவில் விட்டுறாதப்பா, கல்யாணம் பண்ணிக்கங்கிறோம். இது ஒரு விஷயம். இப்ப ஐயா கேட்கிற கேள்வி என்னன்னு, பொம்பளைக்கு எப்படி கொடுத்தா என்ன மேட்ரு என்னது? ஆம்பளைக்கு நிறைய கொடுக்குற மாதிரி பொம்பளைக்கு அந்த மாதிரி 4-5 மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டா என்னன்னு கேட்கறாங்க. அதுல வந்து என்னங்கிறது வந்து சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஒரு ஆம்பளைக்கு 4 பொண்டாட்டி, 4 பொண்டாட்டியோடையும் வாழ்க்கை நடத்தலாம். 4 பேரும் பிள்ளை பெறுறாங்க. 4 பிள்ளைக்கு யார் அப்பன்? இவன் தான் அப்பன். 4 பிள்ளைக்கு அம்மா யாரு? இந்த 4 பேரையும் காட்டிடலாம். 4 பிள்ளை 4 பொம்பளை பெறுறாங்கல்ல, பெத்தவங்கள அம்மா. இந்த 4 பிள்ளைக்கு அப்பா யாரு? இவர் தான் காட்டியாச்சு. சரி, ஒரு பொம்பளைக்கு 4 புருஷன், ஒரு பிள்ளை பெத்துட்டா யாருக்கு உள்ள பிள்ளை? அம்மாவுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அப்பா யாரு? நான் தான் அப்பன்னு 4 பேர் வந்தாலும் கொலை கொலை வெட்டு குத்தாயிரும். 4 பேருமே ஏன் இது இல்லைன்ட்டான்னு வைங்க, புள்ள சந்தில நிற்கும். ஒரு புள்ள பெத்தாச்சு, இந்த புள்ள யாருங்கிறது வாரிசு உரிமை இருக்கு, சொத்துரிமை இருக்கு, பல விஷயங்கள் இருக்கிறது. ஏன் புள்ளன்னு 4 பேரும் சொன்ன கொண்டான்னு அர்த்தம் கொடுக்க முடியும்?
அப்ப 4 பேருமே சேர்ந்துக்கிட்டு எனக்கு தான் எனக்கு வேணான்ட்டானே என்ன ஆகுறது, இது ஏன் புள்ள கிடையாதுன்ட்டானே என்ன செய்யறது, பொம்பளை சுமக்க முடியுமா? அப்ப உடல் ரீதியான ஒரு விஷயம் இருக்கு, உடல் ரீதியான வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம் உள்ளதுல நம்ம ஒத்துக்கிறணும். ஆணு பெண்ணு பல விஷயங்களை சமமா இருந்தாலும் எதில் நம்ம இயற்கையாக டிஃபரெண்டா இருக்கிறோமோ அந்த டிஃபரெண்டை ஒத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்னு சொல்ல போனால், இப்ப தாம்பத்தியம் நடத்துறீங்க, ஒரு ஆண் வந்து பெண்ணு விருப்பமே இல்லை, அவளுக்கு எந்த நாட்டமும் இல்லை. ஒரு ஆண் வந்து மனைவியோட அவனுக்கு சந்தோஷமா இருந்துட முடியும், அவளுடைய ஒத்துழைப்பு முழுசா இல்லாட்டா கூட அவனுக்கு இருந்துட முடியும். ஒரு ஆணுக்கு விருப்பமே இல்லை, பொம்பளை ஆசைப்படுறான், என்ன நடக்கும்? ஒண்ணும் முடியாது. ஆண் அந்த இல்லற வாழ்க்கையை தீர்மானிக்கிற பவர் ஆம்பளை தான் இருக்கு. இயற்கையாக வந்து ஆண்களுக்கு அந்த கிளர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு தாம்பத்தியில் ஈடுபட முடியும். இது ரொம்ப விளக்கம் நல்லா இருக்காது, பெண்கள்லாம் இருக்கிறாங்க, நீங்களா செஞ்சு பார்த்து விளங்கிக்கிறீங்க. அப்ப இந்த தாம்பத்தியத்தை வந்து நிர்வகிக்கிற பவரே ஆம்பளைட்ட தான் இருக்குது. என்னதான் நீங்க சொல்லி கொண்டாலும் இதை ஒத்துக்கிறணும். என்ன டிஃபரெண்ட் இருக்குதோ அதை ஒத்துக்கிறணும். எதுல டிஃபரெண்ட் இல்லாம சமமா இருக்கிறாங்களோ அதை சமம்னு ஒத்துக்கிறணும். அதனாலதான் பெண்களுக்கு அந்த மாதிரியா என்ன செய்யல இஸ்லாம் சொன்னா, அது போக என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பொம்பளைக்கு 4 மாப்பிள்ளைன்னு வைங்களேன், இன்னைக்கு யாரு அவர்கிட்ட சந்தோஷமா இருக்கு அதுல சண்டை வந்துடும், அதுல வெட்டிக்கிறாங்க. விளங்குதா? அப்படிலாம் ஆணுடைய தன்மை அப்படி இருக்குது. பல பஞ்சாயத்துல வந்து போயிடும். அதனாலதான் பெண்களுக்கு அந்த அனுமதி தேவையும் இல்லை, அவங்க விரும்பவும் மாட்டாங்க. இயல்பாகவே பெண்கள் வந்து அதாவது நடத்தை கெட்டு போகுதுன்னு தீர்மானிச்ச பெண்கள் விரும்புவாங்களே தவிர, இவன் பெண்கள் இயல்பாக என்ன செய்ய மாட்டாங்க, என் புருஷன் மாதிரி ஒரு 4 புருஷன் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பெண்கள் இயல்பாக.